அஸ்ஸலாமு அலைக்கும். உன் பேர் என்ன?
யா அல்லாஹ், எங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக.
எத்தனாவது நோன்பு இன்னைக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரமலான் மாதம் வந்தாலே சங்கை மிகு மாதம் தான் அந்த ரமலான் மாதம். இன்னைக்கு நோன்பு ஒன்று. நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்காக ஒவ்வொரு ஒரு பள்ளிவாசல்லையும் கஞ்சி, வடை, சமோசா, பப்ஸு, ஜூஸு நிறைய ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நான் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி லெப்பை வளவு ஜும்மா பள்ளிவாசல். எங்கள் பள்ளிவாசலில் இன்னைக்கு நோம்பாளிகளுக்கு என்ன ஜூஸ் நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் ஜூஸ் தாங்க. எத்தனை கிலோ கிர்னி பழம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கிர்னி பழம் வாங்கியிருக்கோம். இந்த பதினஞ்சு கிலோ வாங்கி செம சூப்பரான முறையில் ஃப்ரெஷ்ஷாக கட்டியாக நோம்பாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சிறியவர்கள் பெரியவர்கள் நின்று எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம அசர் தொழுகையில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு முழுமையாக பண்ணியிருக்கிறேன். ஏதோ ஜூஸ் அடிக்கிற வீடியோ மட்டும் இல்லை, நோம்பாளிகள் கடைசி வரைக்கும் நோன்பு திறக்கக்கூடிய வீடியோ எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் பகுதியில் நோம்பாளிகளுக்கு உதவி செய்கிறதுக்கு சிறியவர்கள் பெரியவர்கள் என்று பாரபட்சம் பார்க்காம வேலை செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு வேலையிலையும் நோம்பாளிகளுக்காக அல்லாஹ் கண்டிப்பாக நன்மையை வச்சுருக்கிறான். நாங்கள் அதே போல் தான் சிறியவர்கள் பெரியவர்கள் என்று பாராமல் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இதில் கூட பாருங்கள், ஒரு பிலாலு, ஒரு சின்ன பசங்க. அதே மாதிரி இந்த பசங்களையும் பாருங்கள், நாலரை மணிலேருந்தே வந்து ஜூஸ் அடிக்கிறதுக்கு எங்கள் கூட நின்று ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் முகல்லால் கண்டிப்பாக வேலை செய்யுங்க. நோம்பாளிகளுக்கு என்னென்ன நீங்கள் சீரும் சிறப்புமாக பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். இந்த முப்பது நோம்பும் எங்கள் லெப்பை வளவு ஜும்மா பள்ளிவாசலில் வரக்கூடிய நோம்பாளிகளை சிறப்பான முறையில் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதல் நோம்பில் நாங்கள் கிருணி பழம் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து நீங்கள் வந்து மீதி இருக்கக்கூடிய இருபத்தெட்டு நோம்புலையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு இந்த மாதிரி நோம்பாளிகளை நாங்கள் வந்து சங்கைப்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் வடையோ, சம்சா, பப்ஸு, ஜூஸு, சாப்பாடு இந்த மாதிரி இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு என்னென்ன உங்களால் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக நோம்பாளிகளுக்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள் கடைசி வரைக்கும்.
இந்த ஜூஸஸ் டேஸ்டா இருக்கு ப்ரோ.
எல்லாம் தட்டிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். உன் பேர் என்ன?
அப்சர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க பேர் என்ன?
என் பேர் அப்பாஸ்.
நம்ம கொண்டு அதை எடுத்தா.
இன்னைக்கு என்ன ஜூஸ் தெரியுமா?
கிருணி பழம்.
எல்லாரும் நோம்பு வச்சிருக்கீங்களா? எத்தனாவது நோம்பு இன்னைக்கு? யார் செய்கிறா ஜூஸு?
அப்பா.
ஜூஸ் போடுற யார் பார்த்தீங்கன்னா கல்கட்டா இமாம் ஸ்பெஷல் ஜூஸ்.
மால்தா மாமு. மால்தா மாமு.
யா அல்லாஹ், ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள் மழையையும் பொழிவாயாக. யா அல்லாஹ், ஹலாலான ரிஸ்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமிய சட்டத்திட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், மற்றவர்களின்பால் தேவையாகுவதை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொய், புறம், கோபம், பொறாமை, சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை காப்பாயாக. யா அல்லாஹ், வறுமை, பயம் மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களின் சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், ஷைத்தான் மற்றும் மனோ தீங்குகளை விட்டும் எங்களை காப்பாயாக. யா அல்லாஹ், முழுமையான பர்தா முறையில் எங்களுடைய பெண்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டும் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், இறையச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுதுல் கௌசர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டுவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை எங்களுக்கு அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், மரண வேதனை, மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்விகளை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் அமல்களின் பட்டோலையை எங்களுடைய வலது கையில் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னுடைய அர்ஷ் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. யா அல்லாஹ், சிராத் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் கேள்விகளை விட்டும் எங்களை மூமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமலான் மாதத்திலே நாங்கள் நோற்ற நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் ஓதுகின்ற திலாவத்துகளை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் சொல்லுகின்ற ஸலவாத்துகளையும் திக்ருகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற சதகாக்களையும் ஜக்காத்துகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், புனிதமான மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான நல் அமல்களையும் முழுமையான முறையிலே கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நாளை இந்த ரமலான் எங்களுக்கு ஷஃபாஅத் செய்யக்கூடிய ரமலானாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதுகின்ற குர்ஆன் நாளை எங்களுக்கு ஷஃபாஅத் செய்யக்கூடியதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான வாழ்வை வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களின் கடைசி முடிவை நல்ல முடிவாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களின் முன் சென்றோர்களின் கபறுகளை எல்லாம் விசாலப்படுத்தியும் வெளிச்சப்படுத்தியும் வைப்பாயாக. கபரின் அஸாபை லேசாக்கி வைப்பாயாக. கபரின் கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், நாளை எங்களையும் அவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூடச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மது آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. يا الله, உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னை கொண்டே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நான் நோன்பு திறக்குகின்றேன். யா அல்லாஹ், எங்களின் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.